வணக்கம் சார்,
வணக்கம் வணக்கம் சார்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறேன். சாரோட நேம் வந்தா sir?
K K S Simon,
உங்க சைமன். Okay okay. இது எந்த இடம் சார்? இது செல்லார் கோயில்.
செல்லாறு.
Okay okay. சார்ட்ட எத்தனை பசுக்கள் உண்டு?
பத்து கறவை மாடு இருக்கு,
பத்து கறவை மாடு.
கிடாக்கள் இருக்கு.
ஆ
ஒரு வயசு ரெண்டு மாதம் ஒரு வயசுக்கு இடையில ஒரு எட்டு கிடாக்கள் இருக்கு.
ஓகே. இப்போ சார் T M R சாதனம் யூஸ் பண்ணது உண்டு?
அதே அது
யூஸ் பண்ணது உண்டு. எத்தனை நாளா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது அஞ்சு மாதம்.
ஒரு அஞ்சு மாசமா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஃபீடு எங்க பாத்தீங்க? எங்க முத முத வாங்கி ட்ரை பண்ணீங்க?
இது இங்கே ഇവിടെ ക്ഷീരസംഗമം വന്ന് അവിടെ സ്റ്റാൾ இருந்தது.
ஆ ஓகே.
അപ്പം മുതൽ ഒരു പത്ത് വർഷத்துக்கு முன்னாடி மாசிகையில் கர்ஷகஸ்ரீயிலெல்லாம் படிச்சிருக்கு.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே
அப்புறம் இது எங்கே கிடைக்கும்னு தெரியாது இருந்தது.
okay okay ஆ
அப்போ இங்கே ஸ்டாலு இல்லை வந்து கனெக்ட் ஆகி அப்படி எடுத்தது.
ஓகே ஓகே. மொதல் எத்தனை பேக் எடுத்தீங்க சார்?
முதல்ல மூணு வாய்க்கு ஸ்டார்ட் பா பார்த்தாச்சு.
மூணு பேக் எடுத்தீங்க. உங்க அனிமல் கொடுத்து பார்த்தீங்க. ஓகே. ரிசல்ட் எப்படி இருந்துச்சு?
நல்லா நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு. இப்போ எத்தனை பேக் நிலவுல பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நிலவில பக்கத்தை ஒரு நாலு ஃபார்முகார் சேர்த்து ഞങ്ങൾ മാസത്തിൽ എണ്ണൂറ് ബാഗ് എണ്ണൂറ് ബാഗ്
ஆ எண்ணூறு பேக். ஓகே ஓகே. எல்லாரும் வந்து எடுக்கிறாங்க.
எடுக்கிறாங்க,
ரிப்பீட் ஆர்டர் வந்து திருப்பி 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 கேட்கறாங்களா?
வந்துகிட்டே இருக்குது.
வந்துட்டே இருக்கிறாங்க. என்ன ஃபீல் பண்றாங்க சார்? எப்படி எப்ப ஃபீடு எப்படி இருக்குன்னு சார் நினைக்கிறாங்க?
நல்ல நல்ல ரிசல்ட்டு.
நல்லா இருக்கு. ஓகே. மார்னிங் எத்தனை கேஜி நீங்க கொடுப்பீங்க காலையில?
மார்னிங்கில் ஒரு நாலு கேஜி,
சரி. ஈவினிங் நாலு கேஜி.
ஈவினிங்கில் நாலு கேஜி வைக்கோல இல்லாட்டி சிஓ த்ரீ புல்லு கொடுக்கும்.
அப்புறம் வைக்கோல். வைக்கோல். ஓகே ஓகே ஓகே. நல்ல ஃபேட் எல்லாம் நல்லா இருக்கு.
இல்லை எல்லாம் நல்லது.
நல்லா இருக்கு. Okay okay. நீங்க இதை ரெக்கமெண்ட் பண்றீங்க உங்க ஏரியா ஃபுல்லா, இடுக்கி ஃபுல்லாவே?
நமக்கு ரிசல்ட்டு நல்லா கிடைச்ச பிறகு பக்கத்து ஆளுகிட்ட சொல்லியாச்சு.
ஆ சொல்லியாச்சு. அதனாலதான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இப்போ யாராவது
நமக்கு கேர நமக்கு கேரண்டி இருந்தால் மட்டும் அடுத்த ஆளுகிட்ட சொல்லும்.
ஓகே ஓகே. ஃபார்மில் எத்தனை லிட்டர் பசு மில்க் கறக்கு சார்? எத்தனை லிட்டர்?
இப்போ ஆவரேஜ் ஒரு நூற்றி முப்பது லிட்டரு, அதில் ஒம்பது மாடு கறவை மாடு இருக்கு.
நூத்தி முப்பது லிட்டர் கறவை மாடு
ஆவரேஜ் மாடு
ஆவரேஜ் ஆவரேஜ். முன்பு இருந்ததை காட்டிலும் இப்போ மில்க் நல்லா ஏற்றம் கூட்டம் உண்டு.
இருக்கு இருக்கு ஒரு பத்து பத்து லிட்டரு வேரிய வேரியேஷன் வேரியேஷன்
ஏற்றம் பத்து லிட்டர் எக்ஸ்ட்ரா வருது, வேரியேஷன் வருது. Okay okay. இப்போ இங்க இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்ல உங்கள்கிட்ட கேட்டா நீங்க கொடுப்பீங்களா இந்த ஃபீடை?
இங்கே இங்கே வந்தால் கொடுத்துடலாம்,
சாரோட நம்பர் இல்ல மென்ஷன் பண்ணலாம்ல?
பண்ணலாம்.
ஓகே ஓகே. நான் சாரோட நம்பரை மென்ஷன் பண்றேன்.
சரி
ஃபார்மர் யாராவது கேட்டாங்கன்னா ரேட்டை கம்மியா கொடுங்க.
சரி, okay Okay.
Okay, thank you sir. Thank you so much.